டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஷின் தான் பார்க்க போகிறோம். இதில் சயின்ஸ், சோசியல் ரெண்டும் கலந்து வினாக்கள் இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சரியான இணையை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இரு கால்களால் நடப்பது. ஆப்ஷன் பி ஹோமோ ஹெபிலிஸ் நிமிர்ந்து நின்ற மனிதன். ஆப்ஷன் சி ஹோமோ எரெக்டஸ் சிந்திக்கும் மனிதன். ஆப்ஷன் டி ஹோமோசெப்பியன்ஸ் முகத்தின் முன்பக்க நீட்சி குறைந்து காணப்படுவது. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இரு கால்களால் நடப்பது. இரண்டாவது வினா, the search for the India's last emperor என்ற நூல் எம் மன்னரை பற்றி கூறுகிறது. The search for the India's last emperor என்ற நூல் எம் மன்னரை பற்றி கூறுகிறது. ஆப்ஷன் டி அசோகர். சிவிஸ் என்பதன் பொருள். சிவிஸ் என்பதன் பொருள் ஆப்ஷன் சி நகரம். நான்காவது வினா, பழங்கால மனிதன் பழக்கப்படுத்திய விலங்குகளில் தவறானது எது? பழங்கால மனிதன் ப பழக்கப்படுத்திய விலங்குகளில் தவறானது ஆப்ஷன் டி குதிரை. ஐந்தாவது வினா, இந்திய தொல்லியல் துறை தலைமையகம் அமைந்துள்ள இடம். இந்திய தொல்லியல் துறை தலைமையகம் அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. அடுத்த ஆறாவது வினா, இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர் ஆப்ஷன் பி ஜான் மார்ஷல். ஏழாவது வினா, சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி ஆப்ஷன் டி மெஹர்கர். எட்டாவது வினா, ராகி கட்கி எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? ராகி கட்கி எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option C Haryana. ஒன்பதாவது வினா, நடனமாது என்ற வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம். நடனமாது என்ற வெண்கலத்தாலான சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம் ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ. பத்தாவது வினா, சிந்துவெளி நாகரிகத்தில் மிக பெரும் பொது கட்டடமான கூட்ட அரங்கு எங்கு அமைந்துள்ளது? சிந்துவெளி நாகரிகத்தில் மிக பெரும் பொது கட்டடமான கூட்ட அரங்கு எங்கு அமைந்திருந்தது? Option C Mohenjodaro. பதினோராவது வினா, சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை? சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை? ஆப்ஷன் டி குதிரை.
பனிரெண்டாவது வினா, ஹிசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? ஹிசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? ஆப்ஷன் ஏ குஃபு மன்னன். பதிமூணாவது வினா, மெசபடோமியா அதாவது சுமேரியர் காலம் ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர். மெசபடோமியா ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட கட்டப்பட்ட ஊர். ஆப்ஷன் சி ஜிகரட். பதினான்காவது வினா, கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன் ஆவார். அதில் மாநாய்க்கன் என்பதன் பொருள். கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன் ஆவார். அதில் மாநாய்க்கன் என்பதன் பொருள் ஆப்ஷன் பி பெருங்கடல் வணிகன். பதினைந்தாவது வினா, உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? Option C Mesopotamia. பதினாறாவது வினா, சங்ககாலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்டவை. சங்ககாலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்டவை. ஆப்ஷன் ஏ கருமிளகு. பதினேழாவது வினா, நாளங்காடி அல்லங்காடி ஆகிய அங்காடிகள் எங்கு காணப்பட்டது? நாளங்காடி அல்லங்காடி ஆகிய அங்காடிகள் எங்கு காணப்பட்டது? Option B Madurai. பதினெட்டாவது வினா, கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியில் இருந்து மதுரைக்கு கொண்டு வரப்பட்ட நறுமணப் பொருட்கள். கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியில் இருந்து மதுரைக்கு கொண்டு கொண்டு வரப்பட்ட நறுமணப் பொருட்கள். ஆப்ஷன் ஏ அகில் சந்தனம். பத்தொன்பதாவது வினா, அல்லங்காடி என்பது அல்லங்காடி என்பது இரவு நேர கடை. இருபதாவது வினா, பாண்டிய நாடு என்பது பாண்டிய நாடு என்பது ஆப்ஷன் சி மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. இருபத்தி ஓராவது வினா, கல்வியில் கரையில்லாத காஞ்சி. கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சி நகரை புகழ்ந்து கூறியவர்? Option B Thirunavukkarasar. இருபத்தி ரெண்டாவது வினா, வேதகாலம் எக்காலத்தை சார்ந்தது? வேதகாலம் எக்காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் சி இரும்பு காலம். இருபத்தி மூன்றாவது வினா, காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் கோயிலை அதாவது கற்கோயில் கட்டிய பிற்கால பல்லவ மன்னன். காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் கோயிலை கட்டிய பிற்கால பல்லவ மன்னன்? Option B Rajasimhan.
இருபத்தி நான்காவது வினா பொறுத்துக. சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு, தொண்டை நாடு, சோறுடைத்து, முத்துடைத்து, வேலமுடைத்து, சான்றோருடைத்து. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு. சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இருபத்தி ஐந்தாவது வினா, இந்தியாவின் தேசிய குறிக்கோளான சத்தியமேவ ஜெயதே, அதாவது வாய்மையே வெல்லும் என்பது எதிலிருந்து எடுக்கப்பட்டது? இந்தியாவின் தேசிய குறிக்கோளான சத்தியமேவ ஜெயதே என்பது எதிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆப்ஷன் சி முண்டக உபநிடதம். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, வேதகால இலக்கியமான சுருதி உள்ளடங்கியதில் தவறானது எது? வேதகால இலக்கியமான சுருதி உள்ளடக்கியதில் தவறானது எது? ஆப்ஷன் டி தர்மசூத்திரம். இருபத்தி ஏழாவது வினா, வேதகாலத்தில் விஷின் தலைவர் யார்? வேதகாலத்தில் விஷின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ விசயபதி. இருபத்தி எட்டாவது வினா, தொடக்க வேதகால சமுதாயத்துக்குள் இருந்த பிரிவினர்களில் தவறானது எது? தொடக்க வேதகால சமுதாயத்துக்குள் இருந்த பிரிவினர்களில் தவறானது எது? ஆப்ஷன் டி வணிகர்கள், சூத்திரர்கள். இருபத்தி ஒன்பதாவது வினா, பின் வேதகால மட்பாண்டங்களின் நிறம். பின் வேதகால மட்பாண்டங்களின் நிறம் ஆப்ஷன் ஏ மஞ்சள். அடுத்து முப்பதாவது வினா, கிமு ஆறாம் நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மழை என்று வர்ணித்தவர் யார்? கிமு மூ ஆறாம் நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மழை என்று வர்ணித்தவர் யார்? Option B will Durant. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது வினா, நந்த வம்சத்தின் கடைசி அரசர். நந்த வம்சத்தின் கடைசி அரசர் ஆப்ஷன் ஏ தனநந்தர். முப்பத்தி ரெண்டாவது வினா, மகாவீரரின் இயற்பெயர். மகாவீரரின் இயற்பெயர் ஆப்ஷன் சி வர்த்தமானர். முப்பத்தி மூன்றாவது வினா, தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால இரும்புக்கால தொல்லியல் ஆய்விடங்களை சரியாக பொருத்துக. தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால இரும்புக்கால தொல்லியல் ஆய்விடங்களை சரியாக பொருத்துக. ஆப்ஷன் ஏ அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி, கீழடி, சிவகங்கை, பொருந்தல், திண்டுக்கல், பையம்பள்ளி, வேலூர், கொடுமணல், ஈரோடு.
அடுத்து முப்பத்தி நான்காவது வினா, கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு செல்லும்போது உடன் சென்ற சமணத்துறவி. கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு செல்லும்போது உடன் சென்ற சமணத்துறவி. ஆப்ஷன் ஏ கவுந்தியடிகள். முப்பத்தி ஐந்தாவது வினா, புத்தர் கூறிய எண் வகை வழிகளில், அதாவது உன்னத எட்டு வழிக்கொள்கை, சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு. ஆப்ஷன் பி நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி. ஆப்ஷன் சி நல்ல அறிவு, நல்ல தியானம். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இங்கே இருக்கக்கூடிய எட்டுமே புத்தர் கூறிய எண் வகை வழிகள். அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முப்பத்தி ஆறாவது வினா, புத்த மதத்தின் நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம். புத்த மதத்தின் நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம். Option D Kashmir. முப்பத்தி ஏழாவது வினா, அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர். ஆப்ஷன் ஏ கௌடில்யர். முப்பத்தி எட்டாவது வினா, சோழருக்கு உரிய பூ. சோழருக்கு உரிய பூ. ஆப்ஷன் பி அத்திப்பூ. முப்பத்தி ஒன்பதாவது வினா, அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் என்று கூறிய வரலாற்றறிஞர். அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் என்று கூறிய வரலாற்றறிஞர். Option C H G Wells. நாற்பதாவது வினா, பல வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்ட பாண்டிய மன்னன். பல வேத வேள்விகளை நடத்தியதாக கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்ட பாண்டிய மன்னன். ஆப்ஷன் ஏ முதுகுடுமி பெருவழுதி. நாற்பத்தி ஒன்றாவது வினா, பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர். பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர். Option C Cheran Senguttuvan. நாற்பத்தி ரெண்டாவது வினா, ஏழிசை வல்லான் என அழைக்கப்படும் வன் மன்னன். ஏழிசை வல்லான் என அழைக்கப்படும் மன்னன். ஆப்ஷன் ஏ கரிகாலன். நாற்பத்தி மூன்றாவது வினா, முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டவர். முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டவர். Option C Pliny. நாற்பத்தி நான்காவது வினா, ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர். ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர். ஆப்ஷன் ஏ அமோகவர்ஷர். நாற்பத்தி ஐந்தாவது வினா, ஹர்ஷரை நர்மதை ஆற்றங்கரையில் தோற்கடித்த சாளுக்கிய மன்னன். ஹர்ஷரை நர்மதை ஆற்றங்கரையில் தோற்கடித்த சாளுக்கிய மன்னன்.
ஆப்ஷன் டி இரண்டாம் புலிகேசி. ஆப்ஷன் டி இரண்டாம் புலிகேசி. நாற்பத்தி ஆறாவது வினா, மெக்ராலி இரும்புத்தூணை டெல்லியில் நிறுவியவர். மெக்ராலி இரும்புத்தூணை டெல்லியில் நிறுவியவர். ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தர். நாற்பத்தி ஏழாவது வினா, சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர். சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர். ஆப்ஷன் டி சிமுகா. நாற்பத்தி எட்டாவது வினா, புத்தசரிதம் என்ற நூலின் ஆசிரியர். புத்தசரிதம் என்ற நூலின் ஆசிரியர். ஆப்ஷன் ஏ அஸ்வகோஷர். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, சேவைத்துறை என்று அழைக்கப்படுவது. சேவைத்துறை என்று அழைக்கப்படுவது. ஆப்ஷன் சி மூன்றாம் நிலை தொழில். ஐம்பதாவது வினா, கிராமங்கள் நமது நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர். கிராமங்கள் நமது நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர். Option A Gandhi.